அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஜூலை 17ஆம் தேதி திருமணம் நடக்க இருந்த நிலையில் மணமகனின் அப்பாவுடன் மணமகளின் அம்மா ஓட்டம் பிடித்திருக்கிறார். இந்த சம்பவம் இரு குடும்பத்தாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்திருக்குங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் கஸ்கஞ்ச் கோட்வாலி கஜுரன்வாலா அப்படிங்கிற பகுதியில் பப்பு அப்படிங்கிறவர் வசிட்டு வராரு. இவருடைய நண்பர் தான் சக்கீல். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நாளாக நண்பர்களாக இருந்துட்டு வராரு. பப்புவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 குழந்தைகள் இருக்குது. சக்கீலுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 குழந்தைகள் இருக்குது. இப்படி ரெண்டு பேருமே நட்பாக பழகிட்டு வந்த நிலையில் பப்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மகளுக்கு உன்னுடைய மகனை வந்து திருமணம் செஞ்சு வச்சுக்கலாமா, நம்ம நண்பர்களாக இருக்க நம்ம சம்மந்தியாகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதற்கு வந்து சக்கீலும் வந்து ஒத்துக்கிட்டாரு. இந்த நிலையில தான் கடந்த 3ஆம் தேதி வந்து இருவருக்கும் 17ஆம் தேதி திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிச்சயம் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று வந்து திருமணம் நடக்க இருந்த நிலையில 7 குழந்தைகளுக்கு அம்மாவான பப்புவுடைய மனைவியும், அதாவது மணமகளின் அம்மாவும் சக்கீலோட, அதாவது தன்னுடைய கணவனின் நண்பனான சக்கீல், அவருக்கு 10 குழந்தைகள் இருக்குது, அவரோட வந்து ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தார் ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, திடீர்னு இந்த மாதிரி சம்பவம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் கடந்த 28 ஆண்டுகளுக்கு முன்பே சக்கீலும் பப்புவுடைய மனைவியும் வந்து காதலிச்சிருக்காங்க. ஆனால் அப்போ இருந்த சூழ்நிலையில் ரெண்டு பேரும் மேலேயும் ஒன்றும் சேர முடியல. அப்போ நம்ம கண்டிப்பாக எப்படியாவது ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நம்ம பின்னாடி ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து 28 ஆண்டுகளுக்கு முன்பு முடிவு செய்து வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ அதை வந்து செஞ்சுருக்காங்க. இதனால் ரெண்டு பேர் குடும்பத்தாருமே வந்து அதிர்ச்சியில் மூழ்கியிருக்காரு. இவர் 10 குழந்தைய வச்சு, இவர் 6 குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி முழிக்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கீலோட மனைவி 10 குழந்தைகளை வச்சுட்டு நம்ம எப்படி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி முழிக்கிறாரு. இதனால் இரு குடும்பத்தாருமே வந்து தற்போது அதிர்ச்சியில் மூழ்கி போயிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.